இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான அழகான கோல்டு கலரில் ஒரு சிலையை தான். வசீகரமாக பார்க்கறக்கே அழகாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு சிலையை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சிலை வந்து எங்களுக்கு வந்து ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தாங்க. அது வச்சா வீட்டில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரகசியமாக எங்களுக்கு கொடுத்தாங்க. அது பிரித்து பார்க்கும்போது திடீர் எங்களுக்கே ஷாக்காகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அப்படி அவர் சிலை வந்து ஒரு நம்மளுக்கே பார்க்கும்போதே ஆனந்தமாக இருக்கும். அது என்ன சிலை அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, நல்லா கோல்டு கலரில் தக தகன்னு குட்டையாக சொட்டையாக தொந்தி வயிற்றோட சிரிச்சுக்கிட்டு தக தகன்னு இருப்பார். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தாங்க எப்படி இருக்கிறாரு, நல்லா சொட்டை மண்டையாக குட்டையாக நல்லா கோல்டு கலரில் நகையெல்லாம் போட்டுட்டு கையில் ஒரு மாங்கனி வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கார்ல. பார்க்கறக்கே நம்மளுக்கே மனசுக்கு ஒரு இதமாக இருக்குது. இந்த சிலை வந்து எங்களுக்கு வந்து அவர் கொடுத்ததே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது பக்கத்தில் வந்து விநாயகர் சிலை, ஒரு புத்தர் சிலையும் வச்சுருக்கேன். இது தட்டு வந்து இதுக்கு நாங்கள் வாங்கியிருந்தோம், ரொம்ப இதுக்கு சூட்டபுளாக இருந்துச்சு. இந்த சிலை வந்து வடக்கு பார்த்து அல்லது கிழக்கு பார்த்து தான் வைக்கணும். இது வந்து நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் இது புத்தர் சிலை, அதாவது புத்தர் சிலையில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா குபேரர் சிலை அப்படின்னு சொல்லி இதுக்கு விளக்கு தூப தீபமெல்லாம் காட்டுவாங்க. இது குபேரன் சிலை கிடையாது, சிரிக்கும் குப்தா அப்படின்னு தான் இது வந்து சொல்லுவாங்க. இந்த சிலைக்கு வந்து நம்ம தூப தீபமெல்லாம் காட்டக்கூடாது. அது பக்கத்தில் வந்து சிலையெல்லாம் நம்ம போடணும். போட்டுட்டு நிறைய போட்டு இப்படி வைக்கணும். அடிக்கடி இப்படி வந்து காமிக்கணும். அவரை வந்து நம்ம அடிக்கடி கிச்சு கிச்சு மூட்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா அவர் எப்போவுமே சிரிச்சுட்டே இருப்பார். அவருக்கு சிரிக்கிறத ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் கிச்சு கிச்சு மூட்டுனா ரொம்ப சந்தோஷப்படுவாராம்மா. இந்த மாதிரி அந்த சிலைக்கு நம்ம வந்து செய்யணும். இதுக்கு வந்து கற்பூர தீப தீபம்லாம் காட்டக்கூடாது. நான் வந்து இந்த மாதிரி அழகாக வச்சுருக்கேன். நான் வந்து வச்ச திசை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்திங்கன்னா இந்த மாதிரி பூ போட்டு இதில் வந்து ஏலக்காயும் பச்சை கற்பூரம் போட்டு மணத்துக்காக வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை கற்பூர செடி வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த இடம் எனக்கு வந்து நல்லா அம்சமாக அமைஞ்சிருச்சு. இது பெரும்பாலும் சூட்கேஸ்லேயும் வைப்பாங்க, சின்ன சின்ன சிலைகளாகவும் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை இருந்தால் நீங்களும் வாங்கி வைங்க. இந்த சிலையை பார்க்குறக்கு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு அவருக்கு அடிக்கடி கிச்சு கிச்சு மூட்டுங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.